இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, நீதி தலைவர்கள் புத்தகத்தை முடித்துவிட்டு நாம் ரூத்து புத்தகத்துக்கு நாம் போகிறோம். இந்த ரூத்து புத்தகத்தில் இரண்டு பெண்கள், இருவருமே கைம்பெண்கள். ஒருவர் வயதான நகோமி, மற்றொரு இளம் பருவத்தினான ரூத்து. இந்த இரண்டு பெண்களுடைய வாழ்க்கையை நாம் உற்று நோக்கக்கூடிய புத்தகம்தான் ரூத்து. கடவுள் இந்த ப வரலாற்றிலே பெண்கள் வழியாக சில அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திருக்கிறார், அவருடைய கருணையை பொழிந்திருக்கிறார் என்பதை இந்த புத்தகத்தில் நாம் காண்போம். ரூத்து வேறு ஒரு இனத்தை சார்ந்தவளாக இருந்தாலும் நகோமியுடைய அந்த இஸ்ரேலுடைய இனத்தை அவள் சார்ந்து இஸ்ரேலுடைய தெய்வங்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய மூதாதையர்களை ஒத்துக்கொண்டு வாழக்கூடிய அந்த சூழலையும், மாமியார் மருமகளை விட்டு கொடுக்காமல் அவர்கள் வாழக்கூடிய உறவு தன்மையையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அதனால தான் ரூத்து இதோ ஆண்டவருடைய இந்த பிறப்பு பட்டியலை பார்த்தோம்னா வரலாற்றிலே இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பெண் ஆக ரூத்து இருப்பதை நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். முதல் அதிகாரத்தில் மோவாபு நாட்டில், அதாவது இவர்கள் எருசலேமிலிருந்து புறப்பட்டு பஞ்சம் பிழைப்பதற்காக மோவாபு நாட்டு அந்த பகுதிக்கு செல்லுகிறாங்க. அந்த பகுதியில் பிழைக்க சென்ற பொழுது நவோமினுடைய கணவரும் இறந்து விடுகிறார். அவர் பெயர் எலிமெலேக்கு. அவருக்கு ரெண்டு புதல்வர்கள் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த மோவாபு நாட்டு பிள்ளை மகள்களை பெண்களை மணமுடிக்கிறாங்க. அவர்களும் இறந்து விடுகிறார்கள். இப்போ மூன்று பேருமே, அவர்களுடைய மருமகள் ரெண்டு பேரு, நகோமி, இவர் மூன்று பேருமே தனித்து விடப்படுகிறார்கள். இப்போ திரும்பி நம்ம நம்ம நாட்டுக்கு போயிடுவோம், இங்கனால நம்ம செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது தான் அப்போது நகோமி தன்னுடைய மருமக்கள்களை இரண்டு பேரையும் கூப்பிட்டு, இங்கே பாருங்க, ஒருத்தி பேர் ஓர்பா, இன்னொருத்தி பேர் ரூத்து. நீங்கள் உங்கள் இனத்தாருக்கு திரும்பி சென்று உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் ஆரம்பிங்க மனமுடித்து என்று சொல்லி வற்புறுத்துகிறாள். இவர்கள் முத்தமிட்டு அழுகிறாங்க. கடைசியில் அவ ஓர்பா திரும்பி சென்று விடுகிறாள். ஆனால் நகோமி கடைசி வரை இருந்து அவர் சொல்லுகிறாள், உம் உம்மோடு வராமல் உம்மை விட்டு பிரிந்து போகும்படி என்னை நீ வற்புறுத்த வேண்டாம். நீ செல்லும் இடத்திற்கே நானும் வருவேன். உன்னுடைய தெய்வமே என்னுடைய தெய்வம், உன்னுடைய இனமே என்னுடைய இனம் என்று சொல்லி கடைசி வரை அந்த நகோமியோடு வாழ்வதைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய மாமியார் மருமகள் உறவை எவ்வாறு பலப்படுத்தக்கூடிய மனப்பாங்கு நம்மிடம் இருக்கிறது என்பதை ஏறெடுத்தவர்களாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். நீதி தலைவர்கள் ஆட்சியாளர்களாயிருந்த காலத்தில் நாட்டில் ஒரு கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. யூதாவிலுள்ள பெத்லேஹேம் ஊரை சார்ந்த ஒருவர் பிழைப்பதற்கென்று தம் மனைவியையும் மைந்தர் இருவரையும் அழைத்து கொண்டு மோவாபு நாட்டிற்கு சென்றார். அவர் பெயர் எலிமெலேக்கு. அவர் மனைவி பெயர் நகோமி. மைந்தர் இருவரின் பெயர்கள் மக்லோன், கிளியோன் என்பன. அவர்கள் யூதாவிலிருந்த பெத்லெகேமை சார்ந்த எப்ராத்து குடியினர். அவருக்கு அவர்கள் மோவாபு நாட்டை அடைந்து அங்கு வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் அங்கே இருந்த காலத்தில் எலிமெலேக்கு இறந்து போனார். எனவே நகோமி தம் இரு மைந்தரை தவிர வேறு துணை அற்றவரானார். அவ்விருவரும் மோவாபு நாட்டு பெண்களை மணந்து கொண்டனர். ஒருவர் பெயர் ஓர்பா, மற்றவர் பெயர் ரூத்து. அவர்கள் பிழைக்க வந்து ஏறத்தாழ பத்து ஆண்டுகளாயின. பிறகு மக்லோனும் கிளியோனும் இறந்து போயினர். நகோமி தம் கணவரையும் இரு மைந்தரையும் இழந்து தன்னந்தனியராய் விட்டு விடப்பட்டார். நகோமியினுடைய சொந்த நாட்டில் ஆண்டவர் தம் மக்களை கருணையுடன் கண்ணோக்கி அவர்களுக்கு உணவு கிடைக்கும்படி செய்தார். இதை நகோமி மோவாபு நாட்டில் இருந்த இருந்தபோதே கேள்விப்பட்டார். எனவே அவர் தம் மருமகளோடு மோவாபு நாட்டை விட்டு போக ஏற்பாடு செய்தார். பிறகு அவரும் அவருடைய மருமக்கள் இருவரும் தாங்கள் இருந்த இடத்தை விட்டு யூதா நாட்டுக்கு பயணமானார்கள். ஆனால் வழியில் நகோமி அவர்களிடம், உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பிச் செல்லுங்கள், இறந்தவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் பரிவு காட்டியது போல் ஆண்டவரும் உங்களுக்கு பரிவு காட்டுவாராக. நீங்கள் இருவரும் மீண்டும் மணம் செய்து கொண்டு நலமுடன் இல்வாழ்க்கை நடத்த ஆண்டவர் அருள் புரிவாராக என்று சொல்லி அவர்களை அணைத்து முத்தமிட்டார். அவர்களோ கதறி அழுது, இல்லையம்மா, நாங்கள் உம்மோடு வந்து உம்முடைய இனத்தவரிடையே இருப்போம் என்றார்கள். அதற்கு நகோமி, மக்களே, நீங்கள் திரும்பி செல்லுங்கள், என்னோடு வருவதால் உங்களுக்கு என்ன பயன்? நீங்கள் மணந்து கொள்ள மீண்டும் மைந்தரை பெற்றுத்தர இனி என்னால் இயலுமா? மக்களே, திரும்பிச் செல்லுங்கள். எனக்கோ வயதாகிவிட்டது, கணவரோடு கூடி வாழுவோம் வாழும் பருவமும் கடந்துவிட்டது. அவ்வாறன்றி பிள்ளை பிறக்கும் என்னும் நம்பிக்கை எனக்கு உண்டு என சொல்லி இன்றிரவு நான் கணவரோடு கூடி மைந்தரை பெற்றெடுத்தாலும் அவர்கள் பெரியவரா பெரியவர்களாகும் வரை நீங்கள் வேறு யாரையும் மணம் செய்து கொள்ளாமல் அவர்களுக்காக காத்திருப்பீர்களா? மக்களே, வேண்டாம். ஆண்டவர் என்னை பெரும் துன்பத்தில் ஆழ்த்தியுள்ளார். என்னால் உங்களுக்கு நேர்ந்தவற்றிற்காக நான் மிகவும் வருந்துகின்றேன் என்று சொன்னார். அதை கேட்டு அவர்கள் மீண்டும் கதறி அழுதார்கள். பிறகு ஓர்பா தம் மாமியாருக்கு முத்தம் கொடுத்துவிட்டு திரும்பிச் சென்றார். ஆனால் ரூத்து பிரிந்து போக மறுத்துவிட்டார். நகோமி அவரிடம், இதோ பார், உன் ஓரகத்தி தன் இனத்தவரையும் தன் தெய்வங்களையும் நோக்கி திரும்பி போய்விட்டாள். அவளைப் போல் நீயும் திரும்பி போ என்றார். அதற்கு ரூத்து, உம்மோடு வராமல் உம்மை விட்டு பிரிந்து போகும்படி என்னை நீர் வற்புறுத்த வேண்டாம். நீர் செல்லும் இடத்திற்கே நானும் வருவேன். உமது இல்லமே எனது இல்லம், உம்முடைய இனமே எனது இனம், உம்முடைய தெய்வமே எனது எனக்கும் தெய்வம். நீர் எங்கே இருப்பீரோ அங்கேயே நானும் இருப்பேன். அங்கேதான் என் கல்லறையும் இருக்கும். சாவிலும் உம்மை விட்டு நான் பிரியேன். அப்படி பிரிந்தால் ஆண்டவர் என்னை தண்டிப்பாராக என்றார். ரூத்து தம்மோடு வர மன உறுதி உறுதியுடன் இருப்பதை கண்டு நகோமி வேறொன்றும் கூறவில்லை. பின்னர் அவர்கள் தொடர்ந்து பயணம் செய்து பெத்லேகம் ஊரை அடைந்தார்கள். அங்கு அவர்கள் வந்து சேர்ந்ததும் அந்த ஊர் முழுவதிலும் பெரும் பரபரப்பு உண்டாயிற்று. ஊர் பெண்கள், இவள் நகோமிதானே என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். அவரோ, என்னை நகோமி என அழைக்காதீர்கள், மாரா என அழையுங்கள். நிறைவுடன் இங்கிருந்து சென்றேன். ஆனால் ஆண்டவர் என்னை வெறுமையாய் திருப்பி வரச் செய்தார். ஆண்டவர் என்னை தண்டித்து விட்டார். எல்லாம் வல்ல வல்லவர் என் மீது துயரத்தை சுமத்தியுள்ளார். இப்படி இருக்க என்னை நகோமி என அழைப்பது ஏன் என்றார். இவ்வாறு நகோமியும் அவர் தம் மருமகளான மோவாபிய பெண் ரூத்தும் அந்த நாட்டை விட்டு திரும்பி வந்தனர். அவர்கள் பெத்லேகம் ஊர் வந்து சேர்ந்தபோது வார்கோதுமை அறுவடை தொடங்கியிருந்தது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.